ஓகே நண்பா, உங்களுக்கு ஒன்று காட்டணும்னு நினச்சேன், அதனால தான் அந்த வீடியோ எடுக்கேன். கை செட்டு வந்து சிவராஜுக்குள்ளே கை செட்டு போட்டுக்கோங்க நண்பா எல்லோரும், மகேந்திரா வச்சுருக்கவங்க பார்த்தீங்களா. கேச்சியில் மடமடன்னு தூக்கி விட்டார், அதனால் ஒன்றும் ஆகாது. என்ன பையன் அணைச்சி குருட்டி விட்டோம்னா வெல்ட் எதுவும் விடாது. தூக்கி விட்டோம்னா ஒன்று ரெண்டு இந்த கால் விட்டுரும் நண்பா. இந்த இந்த மாதிரி இருக்கிற இடத்துல விட்டுரும். யாரும் தூக்கி விடாதீங்க. நான் இப்போ தான் வந்தேன், வந்த உடனே தூக்கி விட்டார். பையா உருட்டி கீழே விட்டால் நல்லது, இல்லைன்னா அந்த கால் வந்து அதில் வெல்டு எல்லாமே ஒன்று ரெண்டு விட்டுரும் டம்முன்னு கீழே விழும்போது. கேச்சு வீலை கழட்டியாச்சு. இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா சர்வீஸ் பண்ண போகிற வீடியோன்னு நினைக்கிறேன். சர்வீஸ் பண்ண போகிற வீடியோவாக இந்த ஒம்பது கலப்பை ஓட்ட வண்டி இருக்குது. ஃப்ரீங் கலப்பை ஒரு ஆளுக்கு ஓட்டிட்டு தான் இங்கே போகணும் சர்வீஸ் பண்ணுறதுக்கு. ஃப்ரீங் கலப்பை ஓட்ட போகிறோம் நண்பா. ஃப்ரீங் கலப்பையே மாட்டிக்கிட்டு போய் ஒரு ஆளுக்கு ஓட்டி கொடுத்துட்டு வண்டியை சர்வீஸ் பண்ண போகணும். வண்டி பெட்டியில் வேறு ஃபுல்லாக இன்னைக்கு அப்படி என்னத்தை தான் போட்டு ஃபுல்லாக்கணும்னு எனக்கே தெரில. இதை கொஞ்சம் குறைச்சிட்டு வெளியே அள்ளி போட்டு தேவையில்லாதெல்லாம் வெளியே அள்ளி போட்டு எட்டு போக வேண்டியதான். இப்படியே போனால் அந்த பானர்லாம் கீழே விழுந்துடும். பெட்டி ஃபுல்லாக அடைக்க மாட்டேங்கி. ஒன்று ரெண்டு கீழே விழுந்தாலும் தெரியாது ரோட்டில் போகையில். அதனால் இதை கொஞ்சம் குறைச்சிட்டு எடுத்து போகலாம்.
ஓகே நண்பா, பெட்டியை ஃபுல்லாக அள்ளி வெளியே போட்டாச்சு. கஜ கஜன்னு நிறைய மேலே வரைக்கும் இருந்ததா, சரி க்ளீன் பண்ணிட்டு போயிடலாம்ட்டு. பாருங்கள், இவ்வளவும் இந்த பெட்டிக்குள்ளே தான் இருந்துச்சா அப்படிங்கிறது நமக்கே ஒரு டவுட்டாக இருக்குது. ரெஞ்சு பின்னு வந்து நம்ம வேணுங்கிற போது கிடைக்காது, சும்மா வளவளன்னு கிடக்கும். பார்த்திங்கன்னா இவ்வளோ பின்னு பெட்டிக்குள்ளே தான் கிடந்திருக்கு. இது இதெல்லாம் தூக்கி இதில் பாதி இனத்தை கழித்து வெளியே போட்டுடணும். இது யூனியனு. அதுக்கப்புறம் இது அந்த கலப்பை கையில் மாற்றினது நண்பா. இது அந்த கலப்பை அஞ்சு கலப்பையில் நம்ம கை கை செட்டு மாட்டுவோம்ல, அந்த இது ஒன்று கட்டாச்சு, இது கட்டாச்சு. அதுக்கப்புறம் ரெண்டையுமே செட்டாக மாற்றியாச்சு புதுசு. வேறு ஒன்று ரெண்டு சில்லண்டியாக கிடக்கு, துட்டு முத கொண்டு கிடக்கு வருங்க பெட்டிக்குள்ளே, சில்லறையெல்லாம் கிடக்கு. இதில் பாதி எண்ணத்தை தூக்கி வெளியே போட்டுடணும். இது ஃபுல்லாக ஃபானர் செட்டு. இவ்வளவும் இந்த பெட்டிக்குள்ளே தான் இருந்திருக்கு, பார்த்துக்கோங்க. இது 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 எல்லாம் இந்த சின்னோண்டு பெட்டிக்குள்ளே தான் கிடந்திருக்கு. அதான் மேலே வரைக்கும் கிடந்திருக்கு. சரி, இதெல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு போகலாம். சர்வீஸ் பண்ணணும், அதனால தான் எல்லாம் க்ளீன் பண்ணுறேன். க்ளீன் பண்ணிட்டோம்னா உள்ள பெட்டிக்குள்ளேயும் தண்ணி அடிச்சிடலாம். ஃப்ரீங்கில் போய் மாட்டிட்டு போகணும் நண்பா. ஒரு ஆளுக்கு ஓட்டி கொடுத்துட்டு தான் சர்வீஸ் பண்ண போகணும். பாதி கழிச்சாச்சு நண்பா. இதெல்லாம் நமக்கு தேவைப்படும். என்றைக்குனாலும் பெட்டியில் கிடந்தா ஒரு சின்ன துரும்பு கூட என்றைக்காவது உபயோகப்படும். அதனால் எதையுமே தூக்கி தூரப்பட மனசு வர மாட்டேங்கி. இதை மட்டும் கழிச்சாச்சு. இதை மட்டும் தூக்கி வெளியே போட்டு இதை மட்டும் எடுத்தாச்சுன்னா ஓரளவு ஃபேஸ் கிடைக்கும், பெட்டியில் சரியாக வரும். ரிஞ்சு பின்லாம் தேவைப்படும். இந்த சின்ன சின்ன போல்ட்டு, ஃபானர் செட்டு எல்லாமே தேவைப்படும். இது கொஞ்சத்தை அந்த வண்டியில் மாற்றிக்கலாம். இந்த ரிஞ்சு பின் மட்டும் இப்போ மாட்டுறதுக்கு, ஃப்ரீ கிளாப் மாட்டுறதுக்கு பெட்டி க்ளீன் ஆயிடுச்சுன்பா. இப்போ ஃபுல்லாகவே அடைச்சிக்கிருச்சு. செருப்பு வேறு நிறையா கிடக்க. என் செருப்பு, எங்கள் அப்பா செருப்பு, சோப்பா எத்தனை செருப்பு. ஓகே அன்பா, நம்ம அடிக்க போகிற ஆள் விதையை கொண்டு பின்னாடி சைக்கிளில் வராரு. அவரை தான் நண்பா அடிக்க போகிறோம்.
கஞ்சாட காட்டி என்ன கவத்த செவத்த புள்ள, ஓ கால் ரெண்டும் தரையில் நடக்குது ஆனா சொரணையில நாத்து பாவிட்டாங்க. இதுக்குள்ளோடி போலாமா? பாதைக்கு கூட்டு போறாரு. பையில என்ன வச்சிருக்காருன்னா பருத்தி விதை. பருத்தி விதைய கொண்டுக்கிட்டு போறாரு. நான் பின்னாடியே போறேன். கஞ்சாட காட்டி என்ன கவுத்த செவத்த புள்ள. ஆஹா, முள்ளு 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 கிடக்கு நண்பா, முள்ளு கிடக்கு. போயிருமா? அடிக்கலை, முள்ளு மக்கி போய் தான் கிடக்கு. கஞ்சாட காட்டி என்ன கவுத்த செவத்த புள்ள, கால் ரெண்டும். ஓ my God. So இந்த வயல் ஈரமாக இருக்குது, போயிருமா? போவோம், போவாமல் எங்கே போவோம்? போயிடுறா போயிடுறா போயிடுறா. இந்த தோப்பு தான் ஈரத்துக்கு ஓடி வந்தாச்சு நண்பா. இந்த தோப்பு தான் ஓட்டணும். வந்தோம்டா. ஸ்வராஜ் டைசெட் நண்பா. இந்த பின்னை மட்டும் எடுத்து பெட்டியில் போட்டால் போதும்.
இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு உழவு ஓட்டியாச்சு நண்பா, ஒரு சால் ஓட்டியாச்சு. பருத்தி விதைச்சிக்கிட்டு இருக்காரு அவர் ஐயா, பெரியவர். ஓகே நண்பா, உங்களுக்கு ஒன்று காட்டணும்னு நினச்சேன், அதனால தான் அந்த வீடியோ எடுக்கேன். கை செட்டு வந்து சிவராஜுக்குள்ள கை செட்டு போட்டுக்கோங்க நண்பா எல்லாரும், மகேந்திரா வச்சுருக்கவங்க. பார்த்தீங்களா, செயின் போட்டு ஓட்டினோம்னா செயின் வாங்கி போட்டு முடியல நண்பா, அடிக்கடி செயின் போயிடுது. அந்த காரணத்தினால இது நமக்கு நல்லா இருக்குது. கை செட்டு வந்து சிவராஜுக்குள்ள கை செட்டு ஆல்ட்ரு பண்ணி போட்டுக்கிட்டால் ரொம்ப நல்லது, அது வாட்டி கிடக்கும். நம்ம மகேந்திரா கை செயின்னா அடிக்கடி போயிடுது. அதான் எண்ணூறுவாலேருந்து ஆயிரத்தி இரநூறுவா வரைக்கும் செயின் இருக்குன்னு நினைக்கிறேன், குவாலிட்டியை பொறுத்து. அது கை செட்டு வாங்கி போட்டு முடியலை, அதனால் இந்த மாதிரி ஆல்ட்ரு பண்ணி போட்டுக்கோங்க மகேந்திரா வச்சுருக்க வண்டிக்காரங்கெல்லாம். விதைக்காரு விதைக்காரு. இது முன்னாடியே ஓட்டி கொடுத்த நண்பா. இது வந்து என்ன சொல்ல, அங்கெல்லாம் பருத்தி முளைச்சிட்டு தெரியுதா, அதில் பருத்தி இருக்குது. இது என்னாச்சுன்னு கேட்டிங்கன்னா விதை பழுது, விதை மிஸ்டேக்னால சரியாக முளைக்கலை, அதனால் மறுபடியும் ஓட்டி கொடுக்கேன்.
ஓகே நண்பா, வீடியோ ரொம்ப லென்த்தாக போயிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோவை இதோட முடிச்சுக்கலாம். சர்வீஸ் பண்ணுறதா அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க நண்பா.